Karthik Deepa serial February 15 இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம கார்த்தி நேராக வீட்டுக்கு வராரு. அப்போ அபிராமி பார்த்து கேட்குறாங்க, என்னப்பா இது, ரோட்டில் நின்று சண்டை போடுற, ரோட்டில் போராட்டம் நடத்துகிற, இதையெல்லாம் பார்த்தா எல்லோரும் என்ன நினைப்பாங்க, உன்னை பற்றியும் என் வளர்ப்பை பற்றியும் தப்பாக பேச மாட்டாங்களா அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அம்மா நான் எதுக்காக தெரியுமா ரவுடிங்க கிட்ட சண்டை போட்டேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கே பார்த்தாலும் போஸ்டர் அடிச்சிருக்கோம், கரெக்டாக இந்த கான்சர்ட்டோட ஃபோட்டோவை மட்டும் எல்லோரும் கிழிச்சு போட்டாங்க, அதனால தான் எனக்கு கோவம் வந்துட்டு, அதோட போராட்டம் நான் நடத்தலமா, என்னுடைய கம்பெனி ஸ்டாஃப்ஸ் தான் நடத்துனாங்க எனக்காக அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் கஷ்டப்படணுமாப்பா, ஏன் இதெல்லாம் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அம்மா தீபா பாட்டு பாடுனா யாருக்குமா நல்ல பேர், நமக்கு தானே, இதில் என்னமா இருக்குது அப்படின்னு. அபிராமி சொல்கிறாங்க, சரிப்பா எந்த பிரச்சனைகளையும் சிக்காமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தி மாடிக்கு போகிறாரு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, சார் நீங்கள் எனக்காக கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது, நான் பாட்டு பாடலை, என்னால் உங்களுக்கும் அம்மாவுக்கும் பிரிவு வந்தால் என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, இந்த வார்த்தையை தாங்க எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க, நீங்கள் கான்சர்ட்டில் பாடக்கூடாது அப்படின்னு தான் இவ்வளோ விஷயமும் நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் நல்லபடியாக கான்சர்ட்டில் பாடணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபாவும் சரிங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ரூபா, ஐஸ்வர்யா, அந்த மாயா, கோகிலா 4 பேரையும் காமிக்கிறாங்க. 4 பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, கோகிலா சொல்கிறாங்க, ச்சே இந்நேரம் அந்த கார்த்தியை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சா இப்படி ஆகிட்டே அப்படின்னு. அப்போ ரூபா சொல்கிறாங்க, ஆமாம் பாட்டி அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து நம்ம மாயா சொல்கிறாங்க, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அந்த ஐடியா ஐஸ்வர்யாவால் தான் பண்ண முடியும் அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, என்னென்னு சொல்லுங்கள், நான் உடனே பண்ணுறேன் அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தியையும் தீபாவையும் காமிக்கிறாங்க. நம்ம தீபா நேராக அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ நம்ம கார்த்தியை நேராக காருக்கு போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து தீபா கையில் கொடுத்து என்னுடைய கிஃப்ட் அப்படின்னு சொல்கிறாரு. தீபா அந்த ஃபோட்டோவை பிரித்து பார்த்துட்டு, சார் இது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, நம்ம ஃபோட்டோ அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சார் இந்த ஃபோட்டோ ரொம்ப அழகாக இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, இதே சந்தோஷத்தோட நீங்கள் பாடுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் அந்த மாயா வந்து ஒரு பாட்டிலை எடுத்து ஐஸ்வர்யா கிட்ட கொடுத்து, இதை எப்படியாவது தீபா குடிக்கிற பாலில் கலந்துருங்க, இதனால் தீபாவால் பாடவே முடியாது, செம்மையாக வாந்தியில் நிற்கும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. மறுநாள் காலை தீபா நேராக சாமி கிட்ட போயிட்டு சாமி கும்பிட்றாங்க.
கார்த்திக் சார் தான் ரொம்ப ஆசைப்படுறாரு நான் பாடணும்னு, எப்படியாவது நான் நல்லபடியாக பாடணும் அப்படின்னு சாமி கும்பிட்றாங்க. மீனாட்சி கிச்சனில் பால் சூடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க தீபாவுக்காக. அப்போ யாரோ கூப்பிட்றாங்க. அப்போ மீனாட்சி அந்த இடத்துலேருந்து போனதோட ஐஸ்வர்யாவோட அம்மா அந்த பாலில் வந்து அந்த மருந்தை கலந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் மீனாட்சிக்கு தெரியல, இந்த பாலை கொண்டு போய் தீபாட்ட கொடுக்குறாங்க. தீபாவும் விவரம் இல்லாமல் அந்த பாலை குடிக்க போகிறாங்க. அப்போ தீபாவோட அப்பா கால் பண்ணுறாரு. தீபா சொல்கிறாங்க, என்னை வந்துட்டேன்ப்பா அப்படின்னு. இன்னொரு பக்கம் டக்குன்னு தீபா மறுபடியும் பாலை குடிக்க போகும் பொழுது நம்ம கார்த்தி வந்துடுறாரு. அப்போ நம்ம தீபா மறுபடியும் அந்த பாலை குடிக்காமல் கையில் வச்சுருக்காங்க. அப்போ நம்ம தீபா கேட்குறாங்க, சார் இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ரொம்ப சூப்பராக இருக்குது தீபா அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, சார் இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் பாட போகிறேன், மக்கள் முன்னாடி எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் தீபா, தைரியமாக போய் பாருங்கள், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபாவும் சரிங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க.